ஹல்லேலூயா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். அவர் வாசம் பண்ணுகிற இடம் ஒளி வெள்ளம் நிறைந்த இடம். அது ஒருவருமே சேர முடியாது. ஆனா அவர் ஒளி வெள்ளமாயிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்னா, நம்மை அவரிடத்தில் சேர்த்துக் கொள்கிறாராம். ஒருவரும் சேரக்கூடாத ஒரு ஒளி வெள்ளம், எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிறதான ஒரு ஒளி. அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரிதான், எத்தனை இருள் நிறைந்தவனா இருந்தாலும் சரிதான், அவனை பிரகாசிப்பிக்க பண்ண ஒரு ஒளி இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், எந்த மனுஷனை நான் பிரகாசிக்க பண்ணுவேன் தான் சொல்றார். ஏன்னா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற ஒரு இடம். அவர் வாசம் பண்ணுகிற இடம் தனி வெளிச்சம் மட்டும்தான். அந்த வெளிச்சத்துல யாருமே சேர முடியாது. ஆனா நம்மை சேர்த்து கொள்ளுகிறாரே. அந்த நல்ல தேவனை ஆராதிக்கும்படி நாம் கூடி வந்திருக்கிறோம். அந்த நல்ல தேவனை தொழுது கொள்ளும்படி நாம் கூடி வந்திருக்கிறோம். அவர் நல்லவர். அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறபடினால் அவரிடத்தில் சமீபித்து வந்திருக்கிறோம். அவருடைய இரக்கத்தை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம்? பிதாவுடைய இரக்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பிதாவாகிய தேவனுடைய இரக்கம் நமக்கு எப்படி கிடைத்தது? குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்துதல் இல்லாமல், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்ப ரத்தத்தை அவர் சிந்தினார், அதனால் இரக்கத்தை நான் பெற்றுக்கொண்டேன். தைரியமா நான் சொல்லலாம், கிருபாசனத்தை அன்றைக்கு தைரியமா போவேன். ஏன்னா எனக்காக பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பினார். அந்த குமாரன் எனக்காக ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தத்தினால் இப்பொழுது நான் கிருபாசனத்தண்டை வந்திருக்கிறேன். அல்லேலூயா. தேவன் நமக்குள்ளே மாற்றத்தை விரும்புகிறவர். அதனாலதான் ரோமரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் ட்ரெஸ்ஸிங்கை தான் என்ன செய்யறது நினைக்கிறது. இவங்க முக்காடு போட்டிருக்காங்க, இவங்க முக்காடு போடலை, இவங்க இப்படி புடவை கட்டியிருக்காங்க, இவங்க சுடிதார் போட்டிருக்காங்க, அவங்க என்ன போட்டிருக்காங்க, குர்த்தா போட்டிருக்காங்க, ஜீன்ஸ் போட்டிருக்காங்க. ஒத்த வேஷம்னா வெளி வேஷத்தை பார்க்குற கூட்டம். அவர் அதை சொல்லலை. உன் மார்க்கம், உன் வழி, உன் உள்ளம், உன் இருதயம், உன் உணர்வு, அது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம், உன் உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் எதை மாத்திரம் நீ பார்க்கணும்? தேவனுடைய நன்மை, தேவனுடைய பிரியம், தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம். மூணை தான் கர்த்தர் பார்க்க சொன்னார். இது தேவனுடைய நன்மை, இது தேவனுக்கு பிரியம், இது பரிபூர்ணமான சித்தம்.
ஹல்லேலூயா. இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக, அந்த பகுத்தறிவின் ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறோம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை பற்றி பேசுகிறோம். நமக்கு நன்மை இது தீமை இதுன்னு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியுங்க, எல்லாருக்கும் தெரியும். தேவனுடைய நன்மை இது, எனக்கு நன்மை எது நல்லா தெரியும், எனக்கு இது நன்மை பயக்கும்னு தெரியும். ஆனா அதை பொய்யினால் சம்பாதிப்பது தேவனுக்கு பிரியம் கிடையாது. எனக்கு நன்மை எதுன்னு நல்லா தெரியும், அதை பொய்யினால் நான் சம்பாதிக்க கூடாது, அது தேவனுக்கு பிரியமில்லை. அப்ப தேவனுக்கு எது பிரியம்? மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. வார்த்தையை சொல்லி அந்த பூமிக்கு அவர் வெளிப்பட்டார். மனுஷர் மேல் பிரியமுள்ளவராய் அவர் வெளிப்பட்டார். அப்போ தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான முழுவதுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக. பகுத்தறியணும். உங்கள் ஆவியில ஒரு பகுத்தறிதல் உங்களுக்கு உண்டாகணும். இது தேவனுடைய சித்தம், இது தேவனுக்கு சித்தம் இல்லை. அதை அறிந்து கொள்கிற ஒரு ஆவியை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த பகுத்து அறியும் பொழுதுதான் நம்ம சரியான வழியில போய் சரியாய் தேவ சித்தத்தை செய்து முடித்தவர்களாய் நிமிர்ந்து நிற்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு ஊற்றும் பொழுது அந்த மனம் புதிதாகிறது. தேவ சித்தம் அப்படின்னா நம்ம இருதயத்திலிருந்து ஒரு சந்தோஷமும் ஒரு சமாதானமும் நம்மையும் மீறி உண்டாகும். நம்முடைய மனம் டக்குனு ஒரு புதிதாக்குதல் உண்டாகும். மனம் புதிதாகும், மனதில் ஒரு புதிதாக்குதல் உண்டாகும். இதுவரைக்கும் மனம் எப்படி கிடக்கும்? அப்படியே டம்ப் ஆகி தேவையில்லாத குழப்பத்துல கிடக்கும். அந்த குழப்பத்திலிருந்து வெளிவருது பாருங்க, மனம் புதிதாகிறது. அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டு அந்த மனதை கர்த்தர் புதிதாக்குகிறார், உணர்வடைய பண்ணுகிறார். நன்மை இது, தேவனுடைய பிரியம் இது என்று அறிந்து கொள்கிற அறிவை நமக்கு கட்டளையிடுகிற தேவன் அவர். ஹல்லேலூயா. தேவனுடைய நன்மையும் பிரியமும் அவருடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம், மனம் புதிதானது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய மனம் புதிதாக்கப்பட்டவராய் இந்த பூமியில வாழ்ந்தார். அதனாலதான் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அவர் அப்படியே ஜனங்களோடு ஜனங்களாய் வரிசையில நின்று கொண்டு இருக்கிறார். பிதாவுடைய இருதயத்தை அதை ஈர்க்கிறது, பிதாவுடைய உள்ளத்தை அது கொள்ளை கொண்டது. தன்னுடைய குமாரனுடைய தாழ்மையை அங்கே கண்டார். அவருடைய இருதயம் விசாலம் அடைகிறது. இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. தன்னுடைய பிரியத்தை பிதாவாகிய தேவன் வெளிப்படுத்தினார். காரணம் என்ன?
அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இப்படிதான். மனம் புதிதாகுதல் அப்படின்னா சும்மா என் மனம் புதிதாயிட்டுன்னு சொல்லுகிறதல்ல, கிரியைகளினால் அதை வெளிப்படுத்துதல், மன்னிக்கிறதில் வெளிப்படுத்துறது, அன்பு செலுத்துகிறத வெளிப்படுத்தணும், சகிப்புத்தன்மையில வெளிப்படுத்தணும். சகிப்புத்தன்மை என்றாலும் கர்த்தர் சந்தோஷமாய் சகித்தீர்கள், சந்தோஷமாய் சகிக்கும்னு கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். பெரிய தேவன் அவர். இப்படிதான் ஒரு அருமையான சகோதரி ஒரு நாள் ஒரு வசனத்தை பிடிச்சு பயங்கரமா ஜெபம் பண்ணியிருக்காங்க. என்ன வசனம் காமிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 22, 23 பாருங்க. அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வசனம் இருக்கு பாருங்க. எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகளை உங்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். இந்த வசனத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. சரியான கோபம் அந்த மனுஷன் மேல இவங்களுக்கு, ஒரு மனுஷன் மேல இவங்களுக்கு சரியான கோபம். அவன் செய்த பயங்கரமான தவறுகள், அவனுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் இவங்களுடைய இருதயத்தை ரொம்ப கலங்கி வேதனைப்படுத்திச்சு. இப்படி ஒரு நன்றியறிதல் உள்ள இருதயம் இல்லாம தேவையில்லாம குற்றப்படுத்தி குறை சொல்லி வேதனைப்படுத்துகிறானேன்னு சொல்லி அப்படி இருதய வேதனையில அவனை நான் மன்னிக்க மாட்டேன் ஆண்டவரே. ஆண்டவர் மன்னிக்க சொல்லுகிறவர். சத்ருவை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொன்ன தேவன். ஆனா இந்த சகோதரி இந்த வசனத்தை பிடித்து அப்படியே அழுது மன்னி கணக்கு, ஆண்டவரே நான் மன்னிக்கல, நீங்களும் மன்னிக்க கூடாது. நம்ம நினைக்கிறோம் ஜெபிச்ச உடனே ஆண்டவர் அப்படி எல்லா ஜெபத்தையும் கேட்டுருவாரு. கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவருக்கு தெரியும் எந்த ஜெபம் எப்படிப்பட்டது, எந்த கண்ணீர் எப்படிப்பட்டது. உன் கண்களிலிருந்து வடிகிற கண்ணீர் அவருக்கு தெரியும். மாய்மாலமான கண்ணீரா, உண்மையிலே அது தேவனுடைய இருதயத்தை தொடுகிற கண்ணீரா? மனுஷன் அதை புரியாமல் இருக்கான். மனுஷனுக்கு முன்பாக மாய்மாலமான கண்ணீர் வடிக்கலாம். நிறைய கணவன்மார்களை மனைவிமார் கண்ணீர் வடித்து ஏமாற்றுகிற கூட்டம் இருக்கிறது. கணவனுக்கு தெரியாது. பகுத்தறிகிற ஆவி இருக்கிறவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். நம்ம முன்னாடியே வந்து சிலர் நடிப்பாங்க. கொஞ்ச காலம் தான் நடிக்க முடியும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக. கர்த்தர் அதை புரிய பண்ணி விடுவார். அவர்கள் எண்ண ஓட்டங்களை கர்த்தர் தெரிய பண்ணி விடுவார். பாருங்க, அந்த சகோதரி இப்படி ஜெபிக்கிறாங்க, ஜெபித்துக்கிட்டே இருக்கிறாங்க. கர்த்தர் பதில் கொடுக்கவே இல்லை. ஆனாலும் அவங்க விட்டாப்படியா விட்டுறக்கூடாது ஆண்டவரை, அவனை மன்னிக்கவே கூடாது, ஆண்டவர் மன்னிச்சிடக்கூடாது. ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டுருவான். ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னா அவன் பெரிய ஆளாயிருவான்ல.
இருதயம் முழுவதும் எப்படி இருக்கு? மன்னிக்க கூடாது, மன்னிக்க கூடாது, மன்னிக்க கூடாது. அப்ப அந்த இருதயம் கடினப்பட்டு ஒரு ஜெபம் போயிட்டே இருக்கு. இருதய கடினத்தினால் ஜெபிக்கிற ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்க மாட்டாரு. இஷ்டத்துக்கு ஜெபிக்கிற ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்க மாட்டாரு. கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறவர். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இருதயம் இருந்துச்சு. ஆண்டவருக்குள்ள என் மனம் புதிதாகணுங்கிற எண்ணம் அந்த சகோதரிக்குள்ள இருந்தது. அதனால செவி திறந்தவர்களாய் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் என்ன பேசுவார், கர்த்தர் என்ன சொல்லுவார், அந்த பகுத்தறிகிற ஆவியோடு கூட அவர்கள் ஜெபத்துல இருந்ததுனால கர்த்தர் ஒரு வசனத்தோடு கூட அவர்களிடத்தில் பேசினார். அவங்களுக்கு அப்படியே அப்படியே கன்னத்துல அற விட்ட மாதிரி இருந்துச்சு அந்த வசனம். காண்பித்த போது உண்மையாகவே அந்த வசனம் ஒரு அறையாக இருந்தது. கர்த்தர் பெரியவருங்க. அவர் மன்னிக்க சொன்னா நம்ம மன்னிச்சிடணும். இல்ல நீங்க அதை சொல்லியிருக்கீங்க ஆனாலும் நான் மன்னிக்க மாட்டேன், இல்ல நீ மன்னிக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்கிற தேவன் அவர். ரொம்ப நல்லவர் அவர். அவர் நல்ல தேவன். அவர் மன்னிக்க கற்றுக் கொடுத்து பழக்குவித்து நம்மை கொண்டு வருகிற கர்த்தர். நம்முடைய மனதை மறுரூபமாக்குகிற கர்த்தர். அந்த சகோதரனுடைய இருதயத்தை மறுரூபமாக்கினார். பாருங்க, ரோமர் எழுதின புஸ்தகத்துக்கு வாங்க. 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், 22, 23, அங்கேயும் 22, 23, இங்கேயும் 22, 23, ரெண்டு வசனத்தையும் அப்படி சேமா வேர்டை வச்சு அடிச்சாரு பாருங்க கர்த்தர். அடிச்சு தூக்குனாரு. ஆண்டவர் சொல்றாரு, தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும். நல்லா புரியணும். ஒரு பாத்திரம் இருக்கு, அதை கோபத்தை காண்பிக்கிற ஒரு பாத்திரம். இன்னொரு பாத்திரம் அவருடைய வல்லமையை காண்பிக்கிற பாத்திரம். தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல், அவருடைய மகிமையை வெளிப்படுத்தணும்னு சில கிருபா பாத்திரங்களை வச்சிருக்கிறாரு. அவர்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தணும். ஒவ்வொரு பாத்திரமா வச்சிருக்கிறார். இது கிச்சனுக்கு யூஸ் பண்ணணும், இது வந்து ஷோகேஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணணும், இது விருந்தினர்கள் வந்தா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம்ல. அதை மாதிரிதான் கர்த்தர் நம்மையும் ஒவ்வொரு பாத்திரங்களாய் தெரிந்தெடுத்து தம்முடைய மகிமைக்கு எத்தனாமாக்கின கிருபா பாத்திரங்கள். இப்ப நம்மளாம் யாரு? கிருபையின் பாத்திரங்கள், கிருபையை சுமக்கிற பாத்திரங்கள். அப்ப இந்த கிருபை பாத்திரங்கள் மேல தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யம், எல்லாமே ஐஸ்வர்யங்க அவர்கிட்ட, குறையே இல்லாதது. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் தானே, குறையே கிடையாது. அப்ப மகிமையின் ஐஸ்வர்யத்தை வெளிப்படுத்துறதற்கு ஒரு பாத்திரத்தை தம்முடைய வல்லமைக்கும், ஒரு பாத்திரத்தை தம்முடைய கோபத்திற்கும், ஒரு பாத்திரத்தை கிருபையை வெளிப்படுத்துறதுக்கு வச்சுட்டாருன்னு சொன்னா, ஐஸ்வர்யத்தையும் தெரியப்படுத்த சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல். ஒரு பாத்திரத்தை எதுக்கு வச்சிருக்கிறாரா? அழிவுக்கு எத்தனமாக்கின கோபாக்கினையின் பாத்திரமா வச்சிருக்கிறாராம். இந்த பாத்திரங்களின் மேல், இந்த பாத்திரங்கள் மேல் நல்லா புரிஞ்சுக்கிடணும். வச்சிருக்கிறது எதுக்கு? அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினையின் பாத்திரங்கள். ஆனா அந்த பாத்திரங்கள் மேல் நீடிய சாந்தமுள்ளவராய் இருப்பாரானால், நீடிய சாந்தத்தோடு பொறுமையா இருந்தாரானால் உனக்கென்ன? வார்த்தை பார்த்தீங்களா? அவரு ஒவ்வொரு பாத்திரத்தை ஒரே மாதிரி வச்சிருக்கிறாருல்ல, அழிவுக்கு எத்தனமாக்கின பாத்திரம் தான், ஆனா அதன் மேல அவர் கிருபையாய் இருக்கிறாரு. அப்படி கிருபையாய் பொறுமையாய் இருந்தாருன்னா உனக்கு என்ன? அப்படி அவங்களுக்கு ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு இந்த வார்த்தையை படிச்சுட்டு. அப்படியே அடங்கி ஒடுங்கிட்டாங்க அந்த வாசனத்தை வாசிட்டு. உண்மையிலேயே உனக்கு என்ன? நான் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவன், நான் ஒவ்வொரு பாத்திரத்தையும் ஒவ்வொரு காரியத்துக்காக வச்சிருக்கிறேன், உனக்கு என்ன? உனக்கு என்ன? கேள்வி எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஓ thank you Jesus. நீடிய சாந்தமும் பொறுமை உள்ள தேவன் கேட்ட கேள்வி அவர்களை அவனுடைய மனதை மறுரூபப்படுத்திட்டு உடனே தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அந்த கொடுமையான மனிதனை மன்னித்தார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவன் கொடுமை பண்ணுகிறவனா இருக்கலாம், உங்களுக்கு கேடுண்டாக்குறவனா இருக்கலாம், உங்களை அதிகாரம் பண்றவனா இருக்கலாம், அவசியம் இல்லாம, அவசியமே இல்லாம அதிகாரம் பண்றவனா இருக்கலாம். ஆனா எல்லாரையும் கர்த்தர் மன்னிக்க சொல்லும் பொழுது மன்னிச்சிடணும். ஒவ்வொரு பாத்திரத்தை ஒவ்வொன்றுக்காக கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அவர் கிருபையை வெளிப்படுத்த சித்தமுள்ளவராய் இருந்து பொறுமையாய் அந்த பாத்திரத்து மேல இருக்கும்போது உனக்கு என்ன, உனக்கு என்ன வந்தது? அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே அந்த மகிமைய அப்படியே நமக்குள்ள கொண்டு வந்து அந்த மனதை மாற்றுகிறவர், மனதை மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. 1 பேதுரு 3:3 எடுத்து பார்க்கலாம். ஒரு ஒரு வசனமாக நம்ம பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையா கர்த்தர் அந்த மறுரூபம் என்றால் மனதின் மாற்றம், மனதின் மாற்றம். 3 அழியாத அலங்கரிப்பு. 3:3 பாருங்க. மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்வதாகிய புறம்பான அலங்கரிப்பு உனக்கு வேணாம். புறம்பான அலங்கரிப்பு குறித்து இங்க பேசல, இங்க உள்ளான அலங்கரிப்பை குறித்து கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. உள்ளான அலங்கரிப்பு தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தை, தேவன் ரொம்ப அருமையாய் பேசுகிற தேவன். ரோமர் 2ஆம் அதிகாரம் 28-29. புறம்பாக யூதனானவன் யூதன் அல்ல. புறம்பா யூதன் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறவன் யூதன் கிடையாது. புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. புறம்பாய் விருத்த சேதன காரியத்தை நியமித்து அதுக்கு ஒரு கொண்டாட்டமாய் பண்ணி அது விருத்த சேதனம் அல்ல. உள்ளத்தில் யூதனானவனே யூதனானவன். எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இதுதான் மறுரூபம், இதுதான் மறுரூபம். உலகத்திற்கு ஏற்றபடி விருத்த சேதனம் பண்ணியாச்சு, அதனால நான் இஸ்ரவேலன், பழைய உடன்படிக்கை. ஆனா புது உடன்படிக்கையில உன் இருதயம் எப்படி இருக்கிறது? கிறிஸ்துவோடு சேர்ந்து, கிறிஸ்துவை சார்ந்து, கிறிஸ்துவுக்குள்ளாய் ஆவியின்படி அவரோடு கூட கலந்து, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அவர் சொல்லுகிறபடி உன் மனம் நடந்துச்சுன்னா அதுதான் மறுரூபமான வாழ்க்கை. அதுதான் உள்ளத்தில் யூதனானவனுடைய வாழ்க்கை.
அதைத்தான் கர்த்தர் பேசுகிறார். நன்மையும் பிரியமும் பூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதான ஆவி. அது ஒருத்தனுடைய உள்ளத்துல இருந்தா அவன் தான் ஒரிஜினல் யூதன். அவன் ஒரிஜினலா விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன். ஆவியிலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கிறான். மாம்சத்தின் விருத்த சேதனத்தை குறித்து இங்கே எழுதப்படவில்லை. ஆவியில் விருத்த சேதனம். அதுதான் உங்க மனதை புதிதாக்குங்க. மனம் திரும்புதல்னா சும்மா உட்கார்ந்து இப்படி திரும்பி பார்க்கறது கிடையாது. அப்படி இருதயம் ஒட்டுமொத்தமும் அவருக்கு நேராய் திரும்பணும். அவரையே ஃபோக்கஸ் பண்ணணும். அவர் தான் நம்முடைய ஃபோக்கஸ் லைஃபா இருக்கணும். என் லைஃப்ல நான் முழுவதுமாய் அவரையே ஃபோக்கஸ் பண்ணி வாழுவேன். ஹல்லேலூயா. என் இருதயத்தின் என் எண்ணங்களோ என் சிந்தைகளோ அங்க இல்லை. அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். அவர் என்ன சொல்லுகிறார், அவரால் கொடுக்கப்படுகிற நன்மை என்ன? அதே 2ஆம் அதிகாரத்துல நீங்க பாருங்க, 8, 9, 10 பாத்தீங்கன்னா முதல்ல எப்படி இருந்தாங்க? சண்டைக்காரராக இருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்து இருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். முதல்ல எப்படி இருக்கிறாங்க? சண்டைக்காரராக இருக்கிறாங்க. ஆனா இப்போ சண்டை போடுகிறது இல்ல, மனதுல மறுரூபம் வந்துருச்சு. முன்னாடி போட்ட மாதிரியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா உங்க மனது மறுரூபமாகவில்லை. நீங்க உலகத்தின் வேஷம் தரிக்கப்பட்டவர்கள். இதுதான் உலகத்தின் வேஷம். அவங்க சண்டை போடுறாங்க, அதனால நான் சண்டை போடுறேன். அதான் உலகத்தின் வேஷம். பாருங்க 9ஆம் வசனம், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரவமும் வியாகுலமும் உண்டாகும். முதல்ல யூதர், பின்பு கிரேக்கர், மாற்றம். 10ஆம் வசனத்துல பாருங்க, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ, அப்படி மாறுது. பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷனுக்கு என்ன வருது? உபத்திரவமும் வியாகுலமும் வருகிறது. ஆனா அதே போல 10ஆம் வசனத்துல எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. முதல்ல நீ எப்படி இருக்கிற அத மாதிரி நீ இல்லை. நீ இப்ப கொஞ்சம் கொஞ்சமான மாற்றத்தை கர்த்தர் உனக்குள்ள கொண்டு வர விரும்புகிறார். அப்போ நீ சண்டைக்காரனா இருந்த, அப்போ நீ திருப்பி பேசுகிறவனா இருந்த, திருப்பி திருப்பி பதில் பேசுறோம், எதிர்த்து எதிர்த்து பேசுகிற ஜனங்கள், வாக்குவாதம் பண்ணுகிற ஜனங்கள், யாரானாலும் சரி போக்கு சொல்ல இடமே கிடையாது. தேவன் பட்சபாதம் இல்லாதவர், பட்சபாதம் இல்லாதவர். ஹல்லேலூயா. பின்பு கிரேக்கரில் நன்மை செய்கிறவன், அப்படி பொல்லாங்கு செய்கிறவன் எப்படி மாறினானா நன்மை செய்கிறவனாய் மாறிறான். அப்ப ரிசல்ட் எப்படி கிடைக்குது? நன்மைக்கு என்ன ரிசல்ட்? அங்கே மகிமையும் கனமும் சமாதானமும்.
நன்மை செய்தால் என்ன ரிசல்ட் நமக்கு, என்ன கிரெடிட் நமக்கு கிடைக்குது, என்ன லாபம் கிடைக்கிறது? கனம், சமாதான, மகிமை. ஆனா பொல்லாங்கு செய்தா என்ன கிடைக்குது? அந்த ஆத்துமாவுக்கு உபத்திரவம், வியாகுலம். இருதயத்துல சொல்ல முடியாத உபத்திரவம், சொல்ல முடியாத வியாகுலம் அங்க உள்ள இருக்கும். அதான் அவன் உள்ளத்துல யூதனா மாறல. உள்ளத்துல யூதனா மாறினா அந்த உள்ளத்துல வியாகுலம் இருக்காது, அதை அப்படியே எடுத்துருவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. மனதில் சமாதானத்தை கொடுக்கிற கர்த்தர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாய் உள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாய் உள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாய் உள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். உன்னை காக்கின்றவர், உன்னை உருவாக்கின்றவர், உன்னை தோளின் மேல் சுமக்கின்றவர். மனதில் மறுரூபத்தை விரும்பி வந்தோம் என்றால் காக்கிறவர், நம்முடைய இருதயத்தை காக்கிறவர். காக்கிறபடி அவர் அந்த வழுவாதபடி காக்கவும், தன்னுடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே சேர்க்கவும், குற்றமற்றவர்களாய் நம்மை சேர்க்கும்படிக்கு. இவ்வளவு பெரிய கேரண்டி காட் பாருங்க, யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. வழுவாதபடி நம்மை காக்கிறவர் ஒருவர் நமக்கு இறங்கி வந்தார், காக்கிறவராய் இறங்கி வந்திருக்கிறார். ஒன்னே ஒண்ணு, என் மனது மறுரூபமாக என் மனம் ஆசைப்படட்டும், என் மனம் அதை விரும்பட்டும், என் மனது மாம்சமும் விரும்பினவர்களை நான் செய்யாதபடி ஆவியிலே என் மனதுக்குள்ள ஆவியை என் மனதுக்கு நான் என் மனதை பரிசுத்த ஆவிக்கு ஒப்பு கொடுத்து ஆவி விரும்புகிறதை என் மனம் செய்யும்படி நான் ஏங்கட்டுமே. அந்த ஆத்துமா ஆவி சொல்லுகிறபடி நடக்கட்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த பகுத்தறியக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு ஊற்ற போகிறார். தேவனிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். தேவனிடத்துல ஈஸியா பெற்றுக்கொள்ளலாமே. ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். மனதை தேவனுக்கென்று விட்டு கொடுப்போம். மாம்சத்தை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் மனது மாம்சமும் தேவையில்லாததை விரும்புது, தேவையில்லாததை சிந்திக்குது, வெறுக்க வேண்டியதை விரும்புது ஆண்டவரே சொன்னோன்னா அவர் மாற்றுகிறவர். ஏன்னா அவர் மாறாதவருங்க, ஆனா அவர் மாற்றுகிறவர். கர்த்தர் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. அவர் ஆனால் மாற்றுகிறவர், மாற்றத்தை உண்டு பண்ணுகிறவர்.
பார்க்கும்போது நம்மளுக்கு அப்புறம் போகிற போல இருக்கலாம். ஆனா நமக்கு சமீபத்துல இறங்கி இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிற தேவனாய், ஒத்தாசை செய்கிற தேவனாய், விழுகிற நம்மை தாங்கி பிடிக்கிற கர்த்தராய், விழுந்து போன தன்னுடைய ஜனங்களை அவர் எடுத்து நிறுத்துகிற, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதை அதன் ஸ்தானத்திலே நிறுத்துகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. விழுந்து போன கூடாரமா இன்றைக்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கை என்கிற கூடாரம் விழுந்து கிடக்கலாம். ஆனா விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைக்கிற கர்த்தர் அவர் நம்ம மத்தியிலே இறங்கி வந்திருக்கிறார். அல்லேலூயா. மனதை மறுரூபத்திற்கு ஒப்புக் கொடுப்போம். மாம்சம் விரும்பினபடி அல்ல, ஆவியானவருடைய விருப்பத்தின்படி என் மனதும் செய்கையும் மாறட்டும். அல்லேலூயா. ஆவியினால் சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பு. அந்த பிழைப்பு நமக்கு வேண்டும். அதன்படி என் மனம் பிழைக்கட்டும், என் இருதயம் பிழைத்திருக்கட்டும், என் உள்ளம் பிழைத்திருக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவன் பாக்கியவான் என்று சொன்னீரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் நீரூற்றண்டையிலே நாட்டப்பட்ட மரம் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்படியாய் கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் செழிக்க பண்ணுகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனதில் மறுரூபத்தை கர்த்தர் கொடுக்க துவங்கிவிட்டபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். முன்பாய் துன்பப்படுத்துகிறவர்களாய் இருந்தோம், இப்பொழுது துன்பத்தை சகிக்கிறவர்களாய் மாறி அந்த துன்பத்தையே மேற்கொண்டு ஜெயிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றி விட்டபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாற்றமே மனதின் மறுரூபம் அப்பா. இப்படி மனதின் மறுரூபத்தை கர்த்தர் எங்களுக்குள் தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சித்தத்தின்படி வாழ கர்த்தர் ஆண்டவரே எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மாசற்றவர்களாய் வழுவாதபடி உம்முடைய சந்நிதியில் வந்து சேரத்தக்கதாக முழு பொறுப்பை நீர் எடுத்துக் கொண்டிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. மனம் புதிதாகிவிட்டது. மனம் மலருங்கள். ஹல்லேலூயா.